வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை Cine Flash Tamil க்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பேச போறது ஒரு சாதாரண விமர்சனம் கிடையாது. இது ஒரு அனுபவத்தின் பகிர்வு. நம்மளோட பரபரப்பான வேகமான வாழ்க்கையில நாம தொலைச்சிட்டு தேடிக்கிட்டு இருக்கிற சில விஷயங்களை, குறிப்பா நம்மளோட பள்ளி பருவ நினைவுகளை ஒரு டைம் மிஷின்ல ஏத்தி மறுபடியும் நம்ம கண்முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துற ஒரு படைப்பை பத்தின ஒரு ஆழமான அலசல். தியேட்டருக்குள்ளேயோ இல்ல நம்ம வீட்டு சோஃபாவிலேயோ ஒரு சாதாரண ரசிகனா உட்காந்து படம் முடிஞ்சு எந்திரிக்கும் போது மனசுக்குள்ள ஒரு இதமான சாரல் அடிச்ச மாதிரி ஒரு சின்ன புன்னகையோட கொஞ்சம் ஈரமான கண்களோட எந்திரிக்க வச்ச அந்த மாயாஜாலத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஆ மக்களே, நாம பார்க்க போற படம் மலையாள திரையுலகிலிருந்து வந்த Sthanarthi Sreekuttan படத்தை பத்தி தான். இந்த படத்தோட அறிவிப்பு வந்தப்பவோ இல்ல இதோட கதையை கேட்டப்பவோ பலருக்கு பெரிய எதிர்பார்ப்பு இருந்திருக்காது. ஒரு ஸ்கூல் கதை, அதுவும் கிளாஸ் லீடர் எலெக்ஷன், இதுல என்ன புதுசா சொல்லிட முடியும்? இது குழந்தைங்களுக்கான படமா இருக்குமோ, நம்மள மாதிரி பெரியவங்களுக்கு இது கனெக்ட் ஆகுமான்னு ஏகப்பட்ட சந்தேகங்கள். ஆனா எல்லா சந்தேகங்களையும் கேள்விகளையும் ஒரு மெல்லிய புன்னகையோட ஓரங்கட்டிட்டு ஒரு சினிமாட்டிக் மாஸ்டர் பீஸா, ஒரு ஃபீல் குட் காவியமா நம்ம முன்னாடி நிக்குது இந்த Sthanarthi Sreekuttan. இயக்குனர் Vinesh Viswanath அவரோட குழுவும் இது வெறும் பொழுதுபோக்கு படம் இல்ல, இது ஒரு தலைமுறைக்கான மலரும் நினைவுன்னு நினைச்சு வேலை செஞ்சிருக்கிறாங்க. அது திரையில ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் ஒவ்வொரு வசனத்திலையும் ஒவ்வொரு கதாபாத்திரத்தோட பார்வையிலையும் அப்பட்டமா தெரியுது. சரி, இந்த எளிமையான பிரம்மாண்டத்துக்குள்ள அப்படி என்னதான் இருக்கு? வாங்க ஒரு முழுமையான போஸ்ட்மார்ட்டமே பண்ணிடலாம். சரி, முதல்ல படத்தோட கதைக்குள்ள போவோம். இதுல ஸ்பாய்லர்ஸ் பத்தி நீங்க துளி கூட கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா இது நாம ஒவ்வொருவரும் நம்ம வாழ்க்கையோட ஒரு கட்டத்துல வாழ்ந்து கடந்த கதை. நாம நம்ம பாட்டி மடியில படுத்துக்கிட்டு கேட்ட கதையில நம்மளே ஹீரோவா வாழ்ந்த கதை. ஆனா அதை கண்ணு முன்னாடி திரையில பார்க்கும்போது கிடைக்கிற அனுபவம், அப்பா, அதுதான் இங்க புதுசு, அதுதான் இங்க ஸ்பெஷல். படம் தொடங்குறதே கேரளால இருக்கிற ஒரு சாதாரண அரசாங்க பள்ளிக்கூடத்துல இருந்து தான். அந்த பள்ளிக்கூடத்தோட மஞ்சள் நிற பெயிண்ட் அடிச்ச சுவர், மர பெஞ்சுகள், சாக்பீஸ் வாசனை, மதிய உணவு நேரத்துல வர்ற பருப்பு வாசனைன்னு அந்த சூழலை பார்க்கும்போதே நம்ம மனசு தானா நம்ம படிச்ச ஸ்கூலுக்கு ஒரு விசிட் அடிச்சுட்டு வந்துடும். அந்த பள்ளியில ஏழாம் வகுப்புல படிக்கிற ஒரு சுட்டி பையன் தான் நம்ம கதையோட நாயகன் ஸ்ரீகுட்டன். இவன் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிற பையன் கிடையாது, டீச்சர்ஸுக்கு பிடிச்ச பையனும் கிடையாது. ஆனா அவனுக்குன்னு ஒரு உலகம் இருக்கு. அவனோட நண்பர்கள், அவனோட குறும்புத்தனம், அவனுக்கு சரின்னு படுறத யாருக்காகவும் மாத்திக்காத ஒரு குணம். அவன் மனசுல பட்டதை அது சரியோ தப்போ தைரியமா செஞ்சிடுவான். அவன் தான் அந்த கிளாஸோட உயிர்நாடி. இன்னொரு பக்கம் நம்ம கதையோட இன்னொரு முக்கியமான கதாபாத்திரம் சக்கரபாணி வாத்தியார். இந்த கதாபாத்திரத்துல நம்ம Aju Varghese. இவரை நம்ம வழக்கமா பார்க்குற காமெடி நடிகர் இல்ல. இங்க ஒரு பக்கா டிசிப்ளின் மாஸ்டர். ரூல்ஸ்னா ரூல்ஸ் தான், ஒரு இன்ச்சு கூட முன்ன பின்ன போகக்கூடாது. மாணவர்கள் கிட்ட கண்டிப்பா இருக்கணும், அப்போதான் அவங்க வாழ்க்கையில முன்னேறுவாங்கன்னு முழுசா நம்புற ஒரு ஆசிரியர். அவரோட உலகத்துல ஒழுக்கம் தான் கடவுள்.
இப்படிப்பட்ட ரெண்டு துருவங்கள், ஒன்னு கட்டுப்பாடுகளை உடைக்க நினைக்கிற ஸ்ரீகுட்டன், இன்னொன்னு கட்டுப்பாடுகளை உருவாக்க நினைக்கிற சக்கரபாணி சார். இவங்க ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ் ரூம்ல சந்திக்கும் போது என்ன ஆகும்? ஒரு சின்ன நெருப்பு பொறி தான். அந்த பொறி தான் ஒரு பெரிய போராட்டத்துக்கு, அதாவது அந்த ஏழாம் வகுப்புக்கான கிளாஸ் லீடர் எலெக்ஷனுக்கு வழிவகுக்குது. வாத்தியாரோட ஒரு சின்ன வார்த்தை ஸ்ரீகுட்டனோட ஈகோவை தூண்டிவிட, நானும் இந்த எலெக்ஷன்ல நிக்கிறேன் சார்னு அவன் சவால் விட, அங்கிருந்து தொடங்குது படத்தோட சுவாரஸ்யமான பயணம். படத்தோட முதல் பாதி முழுக்க இந்த ரெண்டு கதாபாத்திரங்களையும் அவங்க உலகத்தையும் நமக்கு ரொம்ப ஆழமா அறிமுகப்படுத்துறாங்க. இதுல எந்த அவசரமும் காட்டல இயக்குனர். ஸ்ரீகுட்டனோட நண்பர்கள் வட்டம், அவங்க பண்ற சேட்டைகள், அவங்களோட சின்ன சின்ன ஆசைகள்னு ரொம்ப இயல்பா காட்சியில நகரும். அதே சமயம் சக்கரபாணி வாத்தியார் ஏன் அவ்வளவு கண்டிப்பா இருக்கிறாங்கிறதையும் நமக்கு மெதுமா புரிய வைப்பாங்க. அவர் கெட்டவர் கிடையாது, ஆனா அவரோட வழிமுறை வேற. அவர் ஒரு மாணவனை தண்டிக்கும் போது நமக்கு அவரை மேல கோபம் வராது, மாறா ஏன் இப்படி பண்றாருன்னு யோசிக்க வைப்பாரு. இதுதான் இந்த கதாபாத்திர வடிவமைப்போட வெற்றி. முதல் பாதி முழுக்க தந்தைக்கும் மகனுக்கும் நடக்கிற ஒரு போராட்டம் மாதிரி தான் இந்த வாத்தியாருக்கும் மாணவனுக்குமான போராட்டம். நான் சொல்றதுதான் சரிங்கிற அதிகாரத்துக்கும் இல்ல எங்களுக்கும் கருத்து இருக்குங்கிற சுதந்திர வேட்கைக்கும் இடையிலான ஒரு அழகான உரையாடல். ஸ்ரீகுட்டனுக்கு சக்கரபாணி சார் வைக்கிற ஒவ்வொரு செக்கும் அதுக்கு ஸ்ரீகுட்டன் பண்ற ஒவ்வொரு கவுண்டரும் அவ்வளோ ரசிக்க வைக்கும். இன்டர்வல் வரதுக்கு முன்னாடி ஹோலிகா பிரகலாதனை மடியில வச்சுக்கிட்டு நெருப்புல இறங்குற காட்சி மாதிரி இங்க ஒரு பெரிய சம்பவம் நடக்காது. ஆனா ஸ்ரீகுட்டன் அந்த நாமினேஷன் பேப்பர்ல கையெழுத்து போட்டு சக்கரபாணி சார ஒரு தீர்க்கமான பார்வையோட பாக்குற ஒரு காட்சி வரும். அந்த ஒரு நிமிஷம் தியேட்டர்ல ஒரு நிசப்தம் நிலவும். ஒரு சின்ன பையனோட பார்வையில அவ்வளவு வீரியம். அந்த இடத்துல ஒரு பெரிய போருக்கான அஸ்திவாரம் போடப்படும். படத்தின் முதல் பாதியில கதாபாத்திரங்களை அறிமுகப்படுத்தி கதையை மெதுவா நகர்த்துகிறார்கள். ஆனால் இரண்டாம் பாதியில தான் படத்தின் மிக முக்கியமான சுவாரஸ்யமான விறுவிறுப்பான கட்டம் தொடங்குகிறது. அதெல்லாம் இந்த கிளாஸ் லீடர் எலெக்ஷனுக்கு நடக்குது. அதுல நான் ஜெயிச்சா வாரத்துக்கு ரெண்டு பிடி பீரியட் வாங்கி தருவேன், ஹோம்ஒர்க்கை குறைச்ச சொல்லுவேன் அந்த பசங்க கொடுக்குற வாக்குறுதிகளை பார்க்கும்போது நமக்கு சிரிப்பா அடக்கவே முடியாது. மற்றது பிரச்சாரம் செய்ய கையால வரைஞ்ச போஸ்டர்கள், கிளாஸ் ரூம் வாசல்ல நின்னு ஓட்டு கேட்கறதுன்னு ஒவ்வொரு காட்சியும் அவ்வளவு தத்ரூபம், அவ்வளவு நிஜம். மற்றது அரசியல் செய்யும்போது ஸ்ரீகுட்டனுக்கு சப்போர்ட் பண்ற ஒரு குரூப், அவனை எதுக்குற இன்னொரு குரூப்னு அந்த சின்ன உலகத்துக்குள்ள நடக்கிற அரசியல் நம்ம நாட்டு அரசியலையே கிண்டல் பண்ற மாதிரி இருக்கும். இந்த எலெக்ஷன் காட்சிகள் வெறும் காமெடிக்காக மட்டும் வைக்கப்படல. அதுக்குள்ள உண்மையான நட்புனா என்ன, நம்பிக்கை துரோகம்னா என்ன, ஒரு லீடருக்கு இருக்க வேண்டிய தகுதிகள் என்னன்னு பல விஷயங்களை இயக்குனர் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. எல்லா சோதனைகளையும் தாண்டி வர்ற ஸ்ரீகுட்டனை பார்த்து சக்கரபாணி சார் மனசுக்குள்ள என்ன நினைக்கிறாரு? ஸ்ரீகுட்டன் இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சானா இல்லையா? கடைசில இந்த வாத்தியாருக்கும் மாணவனுக்குமான உறவு என்ன ஆச்சு?
இதெல்லாம் நீங்க திரையில பார்த்து அனுபவிக்கும் போது கிடைக்கிற அந்த ஃபீல், அதுதான் இந்த படத்தோட ஆன்மா. கிளைமேக்ஸ்ல உங்க மனசு லேஸ் ஆகி ஒரு இதமான உணர்வோட வெளியே வருவீங்கிறது மட்டும் நிச்சயம்.
சரி, இப்போ இந்த படத்தோட ஆணி வேரா இருக்கிற பிளஸ் பாயிண்ட்ஸை ஒன்னொன்னா ஆழமா அலசுவோம். ஒன்னு, நடிப்பு விஷயத்துக்கு வருவோம். Aju Varghese, அவர் ஒரு காமெடியனா மட்டுமே பார்த்த நமக்கு சக்கரபாணி வாத்தியார் ஒரு பெரிய சர்ப்ரைஸ். அந்த கதாபாத்திரத்தோட இறுக்கம், கண்டிப்பு, அதே சமயம் மனசுக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன ஈரத்தை அவரோட உடல் மொழியிலையும் பார்வையிலையும் அவ்வளோ அழகா கொண்டு வந்திருப்பார். இது அவரோட நடிப்புல ஒண்ணு. மற்றது குழந்தை நட்சத்திரங்கள். இவங்களை நடிகர்கள்னு சொல்றதை விட அந்த கதாபாத்திரங்கள்னே சொல்லிடலாம். குறிப்பா ஸ்ரீகுட்டன்னா நடிச்ச பையன், அவனோட அப்பாவித்தனம், கோபம், தைரியம், நண்பர்கள் மேல வச்சிருக்கிற பாசம், நீ எல்லா உணர்ச்சிகளையும் அவ்வளவு இயல்பா வெளிப்படுத்தியிருப்பான். அவங்க யாருமே கேமரா முன்னாடி நடிக்கிற மாதிரியே தெரியாது. அந்த கிளாஸ் ரூமோட ஒரு மூலையிலிருந்து நாம் அவங்கள ஒட்டு கேட்கிற மாதிரி ஒரு ஃபீலு. ரெண்டு, இயக்கம் மற்றும் திரைக்கதை, எளிமையின் வலிமை. இயக்குனர் Vinesh விஸ்வநாத்துக்கு ஒரு பெரிய சல்யூட். ஒரு ரொம்ப சிம்பிளான கதையை எங்கேயும் அலுப்பு தட்டாம ஒவ்வொரு காட்சியும் ரசிக்கிற மாதிரி எடுத்திருக்கார். பக்தி, ஆக்ஷன் பெரிய விஷயங்களை வச்சுதான் ஒரு நல்ல படம் பண்ண முடியும்னு இல்ல, நம்ம வாழ்க்கையோட சின்ன சின்ன தருணங்களை வச்சும் ஒரு காவியம் படைக்க முடியும்னு நிரூபிச்சிருக்கார். பக்தியும் ஆக்ஷனையும் சமநிலைப்படுத்துறது எவ்வளவு கஷ்டமோ அதே மாதிரி காமெடியையும் எமோஷனையும் சரியான விகிதத்துல கலக்கிறது ரொம்ப கஷ்டம். அதை அவர் நூறு சதவீதம் சரியா செஞ்சிருக்கார். மூணு, இசை மற்றும் ஒளிப்பதிவு, நஸ்டால்ஜாவின் தூதுவர்கள் என்று சொல்லலாம். படத்தோட இசை நம்மள அந்த கதைக்குள்ள கட்டி போடுது. ஸ்ரீகுட்டன் வரும்போது ஒரு துள்ளலான இசை, சக்கரபாணி சார் வரும்போது ஒரு விதமான இறுக்கமான இசைன்னு இசைஞானி கைலாஸ் மேனன் படத்துக்கு உயிர் கொடுத்திருக்கார். ஒளிப்பதிவு அந்த பள்ளிக்கூடத்தோட ஒவ்வொரு மூலையையும் அந்த குழந்தைகளோட உலகத்தையும் அவ்வளவு அழகா பதிவு செஞ்சிருக்கு. நாலு, ஆழமான வசனங்கள். படம் முழுக்க கூர்மையான ஆழமான வசனங்கள். ஜெயிக்கிறது மட்டும் இல்ல, ஜெயிக்கிற விதம் முக்கியம்னு சொல்றது, ஒரு நல்ல வாத்தியார் மாணவர்களுக்கு பிடிச்சவரா இருக்கணும், பயமுறுத்துறவரா இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுன்னு பல வசனங்கள் நம்ம மனசுல ஆழமா பதியும். ஓகே, இவ்வளவு நிறைகள் இருக்கிற படத்துல குறைகள் இல்லாம இருக்குமா? கண்டிப்பா இருக்கு. ஆனா அதெல்லாம் இமயமலை மாதிரி இருக்கிற பிளஸ் பாயிண்ட்ஸுக்கு முன்னாடி ஒரு சின்ன கடுகு மாதிரி தான். ஒன்னு, மெதுவான நகர்வு. அதாவது நான் முதல்லயே சொன்ன மாதிரி படத்தோட முதல் பாதி கதாபாத்திரங்களை நிறுவுறதுக்காக கொஞ்சம் மெதுவா நகர்ற மாதிரி சிலருக்கு தோணலாம். குறிப்பா ஆக்ஷன் த்ரில்லர் படங்களை விரும்பி பார்க்கறவங்களுக்கு இந்த மெதுவான போக்கு ஒரு சின்ன குறையா தெரியலாம். ஆனா அந்த உலகத்துக்குள்ள நம்மள முழுசா ஐக்கியப்படுத்திக்க அந்த நேரம் தேவைப்படுது. ரெண்டு, யூகிக்கக்கூடிய கதைக்களம். இது ஒரு பெரிய மைனஸ்ன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது ஒரு ஃபீல் குட் டிராமா. கிளைமேக்ஸ் இப்படி தான் இருக்கும்னு நம்மளால ஓரளவுக்கு யூகிக்க முடியும். அதனால ஒரு த்ரில்லர் படத்துல இருக்கிற மாதிரி அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இங்க இருக்காது. ஆனா அது எப்படி நடக்க போகுதுங்கிற எதிர்பார்ப்பு உருவாக்குறதுல தான் படம் ஜெயிக்குது.
சரி, இந்த படம் நமக்கு என்ன சொல்லுதுண்டா? இந்த படம் வெறும் பொழுதுபோக்கு மட்டும் இல்ல, இது சில ஆழமான செய்திகளை நமக்கு சொல்லுது. ஒன்னு, நம்பிக்கையின் வலிமை. ஸ்ரீகூட்டன் கதாபாத்திரம் மூலமா நம்ம மேல நமக்கு நம்பிக்கை இருந்தா எவ்வளோ பெரிய எதிர்ப்பையும் சந்திக்கலாங்கிறத சொல்லுது. ரெண்டு, உண்மையான கல்வி. மனப்பாடம் பண்ணி மார்க் வாங்குறது மட்டும் கல்வி இல்ல. மனிதம், சமத்துவம், ஒருத்தர் ஒருத்தர் மதிக்கிறது, தனக்கு சரின்னு படுறதுக்காக குரல் கொடுக்கறது தான் உண்மையான கல்விங்கிறத அழகா சொல்லியிருக்கு. மூணு, ஆசிரியரோட பங்கு. ஒரு ஆசிரியரோட பங்கு மாணவர்களை அடக்கி ஆள்வது இல்ல, அவங்களோட திறமைகளை வெளிக்கொண்டு வந்து அவங்களுக்கு வழிகாட்டுவது தான் சக்கரபாணி கதாபாத்திரத்தின் மாற்றம் மூலமா நமக்கு உணர்த்துறாங்க. ஸோ கடைசியா இந்த Sthanarthi Sreekuttan படத்தை பார்க்கலாமா வேண்டாமா? நான் உறுதியா ஆணித்தரமா சொல்றேன், கண்டிப்பாக கட்டாயமாக குடும்பத்தோடு நண்பர்களோடு திரையரங்கில் அல்லது உங்கள் வீட்டில் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு காவியம் இது. நீங்க ஒரு பரபரப்பான மசாலா படம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இது உங்களுக்கு செட் ஆகாது. ஆனால் ஒரு பிரம்மாண்டமான விஷுவல் ட்ரீட்டை விட ஒரு மனசு நிறைவான அனுபவத்தை அனுபவிக்கணும்னு நினைச்சீங்கன்னா, உங்க பள்ளி நாட்களை மறுபடியும் ஒரு முறை வாழ்ந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, உங்க குழந்தைகளுக்கு நம்மளோட கலாச்சாரத்தை மட்டும் இல்ல நல்ல குணங்களையும் மனிதாபிமானத்தையும் ஒரு மறக்க முடியாத அனுபவமா கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா, மலையாள சினிமா ஏன் இவ்வளவு கொண்டாடப்படுதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த படத்தை பாருங்க. இந்த படம் Saina Play O T T தளத்துல இருக்கு. இது ஒரு வெறும் பொழுதுபோக்கு மட்டும் இல்ல, இது ஒரு தியானம். இது ஒரு ஆன்மீக பயணம் இல்ல, ஆனா இது ஒரு உணர்வுபூர்வமான பயணம். மொத்தத்துல Sthanarthi Sreekuttan கண்களுக்கு விருந்தில்லை, ஆனால் மனதுக்கு விருந்து, சிந்தனைக்கு தெளிவு, மலையாள சினிமாவுக்கு இன்னொரு மகுடம். என்னோட ரேட்டிங் அஞ்சுக்கு நாலு புள்ளி அஞ்சு ஸ்டார்ஸ். அந்த ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஸ்டார்ஸ் கூட இந்த மாதிரி படங்கள் இன்னும் நிறைய வரணுங்கிற ஆதங்கத்துல தான் குறைக்கிறேன். ஓகே, சரி மக்களே, நீங்க இந்த படத்தை பார்த்துருந்தீங்கன்னா உங்க கருத்து என்னன்னு கீழே காமெண்ட்ல சொல்லுங்க. இந்த படத்துல உங்களுக்கு உங்க ஸ்கூல் லைஃப்ல நடந்த எந்த சம்பவத்தை ஞாபகப்படுத்துச்சு? சக்கரபாணி சார் மாதிரி உங்களுக்கும் ஒரு கண்டிப்பான ஆனா நல்ல வாத்தியார் இருந்தாரா? அவங்க பேர் என்னன்னு எங்களோட பகிர்ந்துக்கோங்க. நான் சொன்னதுல உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தாலும் தாராளமா சொல்லுங்க, அதை பத்தி விவாதிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அட்டகாசமான விமர்சனத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.